Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 25 BD 7770 Mahindra 575 Bhoomiputra power plus power steering oil brake 45 HP single clutch வண்டி. வண்டி வந்து 2017 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. டயரை பாருங்கள், இது ஒரிஜினல் டயரு. பேக் டயர் ரெண்டுமே புது டயரு, ரீபோல்ட் இப்போ தான் போட்டு சேல்ஸ்க்காக நிறுத்தியிருக்காங்க. புதுசாக போட்டிருக்காங்க பாருங்கள், புது டயரு நல்லா தெளிவாக இருக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பெரிய ஹவுசிங், பெரிய பெட்டு, சின்ன ஹவுசிங் கிடையாது, இது பெருசு பாருங்கள், தெளிவாகவே இருக்கும். வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், சிங்கிள் ஓனர் அப்படிங்கிறதுனால. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் நம்பர் கொடுக்குறோம், டிஸ்பிளேவில் பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது tractor, trailer, tipper, water tank எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்மக்கிட்ட வண்டி வர்றது எல்லாமே வீடியோ நம்ம போட்டுருவோம். வண்டியில் டாப் இல்லை, பம்பர் இருக்குது, ஊக்கம் இருக்குது, வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. வண்டியே நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், திருப்தியாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். பெரிய ஹவுசிங்கு, சிங்கிள் கிளச்சு, 45 HP, வண்டியும் நல்லா இதாக இருக்குது. Power steering, oil brake. நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிவிட்டு வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து 4,10,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு 3லேருந்து 3.5 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிவிஎஸ் ஃபைனான்ஸில் பண்ணி கொடுக்குறாங்களாம். நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் பண்ணிக்கலாம். CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாமே கிளியராக இருந்தால் நம்ம பண்ணிக்கலாம். இந்த பேட்டரிக்கு பேட்டரி பாக்ஸும் போட்டு கொடுக்குறாங்க. இது என்னடா குறையா இருக்குன்னு நீங்கள் நினைக்க வேணாம், இதுக்குமே பாக்ஸும் போட்டு கொடுக்குறாங்க. ஹவர்ஸ் கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஹவர்ஸ் வந்து 2000 ஹவர் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் 2000 ஹவர் அப்படிங்கிறது நல்ல ஒரு வண்டி தான். வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. பெயிண்டிங் முன்ன பின்ன ஷேடாக இருந்தாலும் வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி 2017 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். Power steering, oil brake, Mahindra 575 Bhoomiputra, 45 HP, single clutch, top இல்லை, பம்பர் இருக்குது, ஊக்கு இருக்குது. பேக் ரெண்டு டயர் ரீபோல்ட்டு புதுசாக போட்டிருக்காங்க. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. Power steering, oil brake. வண்டி வெறும் 2000 ஹவர் மட்டும்தான் ஓடி இருக்குது, சிங்கிள் ஓனர் கையில். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், வண்டி ட்ரையல் பாருங்கள். திருப்தியாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி லோன் போட்டுக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா அன்றைக்கே நீங்கள் லோனு, ஃபுல் அமௌண்ட் கட்டினா அன்றைக்கே நீங்கள் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி HP cancel பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ் மட்டும் கரண்ட்டில் இல்லை. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சிங்கிள் ஓனரில் லோ பட்ஜெட்டில் பெரிய ஹவுசிங் மகேந்திரா 575 பூமிபுத்ரா வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள்.